எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Flomi here. உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஒரு திருமணம் நடந்திருக்கு. அந்த திருமணம் யார் வீட்டு திருமணம் அப்படின்னா முகேஷ் Ambani அவங்களோட பையன் ஆனந்த் Ambani அவங்க திருமணம். ராதிகா மெர்ச்சன்ட் அப்படின்ட்டு ஒரு வைர வியாபாரியோட பொண்ணை தான் அவங்க வந்து திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க. திருமணத்தில் எல்லா விஷயங்களுமே ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப அழகாக நேர்த்தியாக செஞ்சுருந்தாங்க. திருமணத்துக்கு பாட்டு கச்சேரிக்கு பாட வந்த ஜஸ்டின் பியாபர் அவங்களுக்கு எண்பத்தி நாலு கோடி சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஓ my God, எண்பத்தி நாலு கோடி சம்பளமா? பாட்டு பாட வந்தவங்களுக்கே எண்பத்தி நாலு கோடி சம்பளம்னா கல்யாணத்தோட மொத்த செலவு எவ்வளவு ஆயிருக்கும், எவ்வளோ பிளான் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்டால் சந்தேகப்படவே தேவையில்லை. கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக ஐயாயிரம் கோடியை கடந்து தான் அவங்க திருமண விழாவையே வந்து செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா இந்த திருமணத்தை உலகமே திரும்பி பார்க்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தது எல்லாமே சூப்பர், எல்லாமே சூப்பர், எல்லாமே சூப்பர்னு எல்லாரும் சொல்லணும் அப்படின்ற காரணத்துக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் திரைப்பிரபலங்களோட திருமணமாக இருக்கட்டும், பிஸ்னஸ் மேனோட திருமணமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு சர்ச்சையை கிளப்பத்தானே செய்யும். அது மாதிரி தான் வன உயிரிகள் மேலே எனக்கு ரொம்ப பாசம் அதிகம், வன உயிரிகளை பாதுகாக்கிறது தான் என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு காடை அமைச்சு அந்த காட்டில் இருக்கிற விலங்குகள் எல்லாம் பாதுகாத்துட்டு இருந்த ஆனந்த் Ambani ஹல்டி ஃபங்க்ஷனுக்காக ஒரு ஜாக்கெட் ஒன்று போட்டிருந்தாரு. அந்த ஜாக்கெட்டோட ப்ரைஸ் மட்டுமே வந்து முப்பத்தி ஆறு லட்சமாம். இந்த ப்ரைஸ் தான் இங்கே பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டால் இல்லை, ப்ரைஸ்லாம் அங்கே ஒரு பெரிய விஷயமே கிடையாது. என்ன அங்கே பெரிய விஷயமா இருந்ததுன்னா முதலையோட தோலில் வந்து அந்த ஜாக்கெட் வந்து செஞ்சுருக்காங்க. ஆல்ரெடி வந்து ஆனந்த் அம்பானியோட அம்மா நீட்டா Ambani வந்து தன்னோட ஹேண்ட்பேக்கை வந்து முதலையோட தோலால் செஞ்சுருந்தாங்க. அது வந்து இரண்டு கோடி வைரம் பீட்ஸ் எல்லாம் வந்து பதிக்கப்பட்டிருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இவரோட ஜாக்கெட்டுமே வந்து முதலைகளோட தோலால் செஞ்சு போட்டிருக்காங்க. இவர் செய்கிறது சரிதானா? இவர் வந்து வன உயிரிகளை பாதுகாக்கிறேன் அப்படின்ற பேரில் அதோட தோலெல்லாம் வந்து கஷ்டப்படுத்தி தன்னோட உடைகளாகவும் ஹேண்ட்பேக்காகவும் விலை உயர்ந்த பர்ஸாகவும் மாற்றுறாங்களே, இதெல்லாம் சரிதானா அப்படின்ற ஒரு சர்ச்சை ஒன்று எழ ஆரம்பிச்சிருக்கு. பட் இந்த சர்ச்சையெல்லாம் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான திருமணத்தில் ஒரு சின்ன டாட் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் முடிஞ்ச கையோட நிறைய திரைப்பிரபலங்கள் பாலிவுட், கோலிவுட் நிறைய பேர் போயிட்டு விழாவை சிறப்பமைச்சு கொடுத்துருக்காங்க. முக்கியமாக Ambani வீட்டு கல்யாணத்தில் வந்து சர்வர் வேலை பார்க்க கூட நாங்கள் ரெடி தான்ப்பா அப்படின்ற மாதிரி தான் கோலிவுட், பாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாமே அங்கே போய் போயிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுபடி கோலிவுட்டை பொறுத்த வரைக்கும், முக்கியமாக நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் போக மாட்டாங்க. இந்த டைம் வந்து நயன்தாரா, விக்னேஷ் சிவன், அட்லி அவங்க ஒய்ஃப் பிரியா, ரஜினிகாந்த் அவங்க ஃபேமிலியோட, சூர்யா, ஜோதிகா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அங்கே போய் தன்னோட பங்களிப்பை வந்து வெளிக்காட்டியிருக்காங்க. இதன் பிறகு தான் வந்து அவருக்கு எத்தனை விலையுயர்ந்த கார்கள் பரிசாக கொடுக்கப்பட்டது, எத்தனை விலையுயர்ந்த நகைகள் பரிசாக கொடுக்கப்பட்டது அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நியூஸ் சேனல்ஸே சொல்லுவாங்க. அதாவது யூடியூபர்ஸ்க்கு கான்டென்ட் கிடைக்கல, நம்ம என்ன வேணும்னாலும் பேசலாம் அப்படின்ற காரணத்துக்காக நம்ம இந்த மாதிரி கான்டென்ட் எடுக்கிறோம். பட் நியூஸ் சேனல்ஸ் எல்லா விஷயத்தையும் எவ்ரி மினியூட்க்கு மினியூட் Ambani வீட்டு கல்யாணத்தை பற்றி தான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.